இது இந்த பாத்ரூம்ல.
ரெண்டு குஞ்சு முழுங்கிருச்சு.
ஆ,
ரெண்டு குஞ்சு முழுங்கிருச்சு.
இந்த இதுதானா?
ஆ.
ரெண்டு ஒரு குஞ்சை முழுங்கிட்டு தாய் கோழியும் போட்டு தள்ளிடுச்சு.
ரெண்டு ரெண்டு முழுங்கிடுச்சு.
ரெண்டு குஞ்சா? ஆ, எப்படி எப்படி இவ்வளோ தைரியமா வந்து போச்சு உள்ள? எதில் இருக்கு?
இதுக்குள்ள கோழி இதெல்லாம் அடையும். இந்த இதுக்குள்ளதான் இருக்கு.
ஆ,
அந்த ஓட்டக்குள்ள போக முடியாது. அதனால
இப்போ டைரெக்டாக இங்கேயே தான் பிடிச்சி இருந்துச்சா இல்லை ட்ராவல் ஆகி வந்துச்சா? இப்போ கோழியை பிடிச்சிட்டு? ஆ
கோழி டிராவல் ஆகி
கோழி கோழி கொத்திருக்கு, கோழியை கொத்திருக்கு, அப்படியே உள்ள
ஆ ஆ
வந்து பாத்துட்டாங்க. உள்ள கொஞ்சம் முழுங்கி உள்ள போயிடுச்சு.
ம் என்னாச்சு?
ஏய் நாயை பத்துருங்க.
முட்டையை முழுங்கியிருக்கீங்க, கோழி குஞ்சையும் போட்டிருக்கீங்க. தாயவாவது உயிரோட விட்டுருக்கலாம்ல, அவரையும் போட்டு தள்ளிட்டீங்க. அவ்வளோ பசியா உங்களுக்கு? ஆ, இருக்கு. இல்லை, நாகப்பாம்பு நிறைய பிடிச்சிருக்கோம். இந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கோல்டன் கலரில் இருக்கு, தங்க கலரில் இருக்கு. பாவம்யா, ஒரு குடும்பத்தையே போட்டு தள்ளிட்டியா, பாவமாயா. வெள்ளிக்கிழமை அதுமா உனக்கு பிடிச்ச நாள் வேற. இல்லை, நீங்கள் சாக்கை போடுங்க, அவ்வளோதான். அமைதியாக மட்டும் இருங்க தயவுசெய்து. சாக்கை போடுங்க,
கீழே போடு. அவனை போடுப்பா.
நான் போடுங்க. நில்றா, ஒரு நிமிஷம் நில்றா, அவ்வளோதான்டா.
இன்னொரு குஞ்சு கோழி.